யாத்திராகமம் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் விலகி போகல. சற்று சிந்திக்கணும், சற்று சிந்திக்கணும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன நோக்கத்தோடு அழைத்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுகிறது வரைக்கும் ஆண்டவராகிய தேவன் இன்று உனக்கு வாக்கு தருகிறார். உன்னை எந்த நோக்கத்தோடு அழைத்து ரட்சித்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுகிறது வரைக்கும் கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உன்னுடைய ஊழியத்தில இல்ல உன்னுடைய தொழில உன்னுடைய வேலையில எப்பேர் பக்கம் அடைக்கப்பட்டு போனாலும், எந்த சூழ்நிலையில அடைக்கப்பட்டு போனாலும் கர்த்தராகிய தேவன் இன்று உனக்கு தருகிற வார்த்தை, கர்த்தராகிய தேவன் உனக்கு இன்று தருகிற வார்த்தை, அவர் உன்னை அழைத்த நோக்கம் நிறைவேறுகிறது வரைக்கும் உன்னை விட்டு விலக மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை எதுவரைக்கும் அவர் கூட இருந்தார் தெரியுமா? அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன நோக்கத்துக்காக அழைத்தாரோ, இந்த பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்தை விட்டு இந்த ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை, அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பன்னிரண்டு கோத்திரத்தை எகிப்துக்கு புறப்பட செய்தாரோ, அந்த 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 பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்தை சுதந்தரிக்கிறது வரைக்கும் ஆண்டவராகிய தேவன் இன்று உன்னோடு சொல்லுகிறார், இந்த பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்திற்கு உகந்த பரம கானானாகிய பரதேசியில நீ போய் இளைப்பாறுகிறது வரைக்கும் உன்னை கர்த்தர் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார்.